ஜி.என்.எஸ் அறக்கட்டளை சார்பில் கால்நடைத்துறைக்கு மாடு தூக்கும் இயந்திரம் வழங்கப்பட்டது. கர்ப்பகாலங்களில் மாடுகள் சுமைதாங்காமல் படுத்துவிடுவதால் அதனை தூக்கி நிறுத்த மரங்களை கொண்டு கட்டி நிற்க வைத்து வந்தனர். இதனால் கன்றுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் நிலையில் வெளியூர்களிலிருந்து மாடு தூக்கும் இயந்திரங்களை வாடகைக்கு எடுத்து வந்து மாடுகளை பாதுகாத்து வந்தனர். இந்நிலையில் கனமழையின் போது பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்கச் சென்ற ஜி.என்.எஸ் ராஜசேகரனிடம் மாடு வளர்ப்போர் இது குறித்து தெரிவித்தபோது அவர் கால்நடைத்துறை இணை இயக்குநரிடம் பேசி மாடு தூக்கும் இயந்திரம் குறித்து விசாரித்தார். இதனையடுத்து ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்பில் கரூரிலிருந்து வரவழைக்கப்பட்ட மாடு தூக்கும் இயந்திரத்தை நேற்று திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட தென்னங்குடி கால்நடை மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜி.என்.எஸ் அறக்கட்டளை சார்பில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இணை இயக்குநர் மருத்துவர் கோபிநாத், கால்நடை மருத்துவர் செந்தில்நாதன், கால்நடை விவசாயிகள் சுரேஷ், பாஸ்கரன், சந்திரசேகர், கருணாநிதி உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய ஜி.என்.எஸ் ராஜசேகரன்,
சார் சொன்ன மாதிரி நிறைய மாடு வந்துடும். நம்ம ஆளை வச்சு கட்டி தூக்கி கம்பு கொடுத்து நிப்பாட்டி வச்சுருப்போம். இன்னைக்கு அதை தூக்கிறதுக்கும் முடியாமல் இருக்குது, ஆள் கிடைக்கிறது இல்லை. அதை வந்து ரொம்ப கொஞ்சம் சில பேர் கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க, இறந்து போயிடுது. அந்த நிலைமை வரக்கூடாது, வாயில்லா ஜீவனுக்கும் வரக்கூடாதுங்கிறதுனால தான் இதை நம்ம வந்து கேட்டாங்க. இது ஒரு நாற்பதாயிரரூபா கொஞ்சம் தான் சில்லறை தான் வந்தது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் எனக்கே எட்டாயிரம் ரூபா கிட்ட வந்துட்டு, அதுதான் அதிகம் கரூர்லேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரதுக்கு. அதையும் நம்மளே கொடுத்துறோம். இதை இலவசமாக செய்யணும்னு சொன்னோம். இது அடுத்தடுத்த கட்டங்களில் தேவைக்கு ஏற்ப நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.